பேரன்பு வணக்கம். இப்போ வந்து நம்முடைய மேலூர் பக்கத்தில் இருக்கிற அரிட்டாபட்டி அப்படிங்கிற ஊருக்கு வந்திருக்கோம். சமண படுகைகளை தேடி ஒரு பயணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊர் வந்து அந்த காலத்தில் பாதிரிக்குடி என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மலைக்கு பேர் வந்து கலிஞ்ச மலை அப்படின்னு இருக்காங்க. இங்கே உள்ள சமண சிற்பங்களை வந்து உருவாக்கியவர்கள் வந்து நெல்வேலி, அதாவது திருநெல்வேலியை சேர்ந்த சிலிவன், அதினன், வெளியன், முழாகை, கொடுபிதோன் மற்றும் இளஞ்சி இளம்பேரா, அதன் மகன் ஆதன் அப்படிங்கிற பேர் வந்து நிறைய கல்வெட்டுகள் வந்திருக்கு. அதன் மகன் எமையவன், இவங்கெல்லாம் சேர்ந்து இதை வந்து உருவாக்கியிருக்காங்க சமண துறவிகள். ரொம்ப அருமையான ஒரு ரொம்ப இயற்கை சூழல் இந்த இடத்துல வந்து உருவாக்கியிருக்கு. இப்போ வந்து இது ஒரு பல்லுயிர் பெருக்க மண்டலமாக இந்த பகுதி வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு தமிழக அரசால. ரொம்ப அருமையான சிற்பம். சமண தீர்த்தங்கரர்கள் வந்து இங்கே வந்து சிற்பங்களை உருவாக்கியிருக்காங்க. அதை போய் நம்ம பார்க்கலாம். இந்த லொக்கேஷனை பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கு. இயற்கை எழில் சூழ்ந்த இந்த பகுதி அரிட்டாபட்டி அப்படின்னு இப்போ உள்ள ஊர் பேர் இது. அந்த காலத்துல இதுக்கு பேர் வந்து பாதிரிக்குடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளஞ்சின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மலைக்கு பேர் வந்து கழிஞ்ச மலை அப்படின்னு ஒரு பேர். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா தீர்த்தங்கரர், சமண தீர்த்தங்கரருடைய ஒரு சிற்பம் இருக்கு. இந்த காலத்துல வந்து பிராத்மி கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டுகள் அந்த காலத்துல இருக்கிறாங்க. மதுரையை சுற்றி சமண பள்ளிகள் நிறைய இருந்திருக்கு. பல்கலைக்கழகமாகவே வச்சிருக்கிறாங்க. எங்க ஊர் காரியாபட்டிக்கு பக்கத்துல குரண்டி அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒரு பல்கலைக்கழகம், அந்த காலத்துல சமண துறவிகளை உருவாக்குற ஒரு பல்கலைக்கழகம். திருச்சுழிக்கு பக்கத்துல பள்ளிமடம் அப்படிங்கிற இடம். மதுரையை சுத்தி நிறைய சமண, அங்க ஒத்தக்கடை நரசிங்கருக்கு மேல அங்க ஒரு சமண குகைகள், பஞ்சபாண்டவர் குகைகள் அப்படின்னு நிறைய இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து சமண துறவிகள் வந்து இங்க வந்து நிறைய பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளவு அற்புதமா தீர்த்தங்கர் நம்முடைய சமணர் மகாவீரர் மாதிரியே இருக்கு பாருங்க. சிலை அற்புதமா நம்மளாம் எட்டி கூட பிடிக்க முடியாது. அங்க எப்படி நம்ம செதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அவங்க தவம் செய்ய பயன்படுத்தப்பட்ட இடம். அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உடலை வருத்திக்கிட்டு ஆள் மக்கள் நடமாட்டம் இல்லாத மலை குகைகள்ல வந்து அந்த காலத்துல வந்து தியானம் செய்து தவம் செய்து பொல்லான் ஒன்றிருந்து அவங்க வந்து இதை பண்ணுவாங்க. இந்த இடங்கள் பாத்தீங்கன்னா அவங்க தங்கியிருக்கிற இடம்.
இதுல வந்து இதுல அவங்களுக்கு படுக்கைக்கான கல்வெட்டுகளை அழகாக செதுக்கியிருக்காங்க. ரொம்ப சின்ன ஒரு ஏசிக்குள்ள இருக்க மாதிரி இருக்கும் இந்த இடங்கள் பார்த்தீங்கன்னா. இங்க உட்காந்து அமைதியா தியானம் பண்ற மாதிரி ஒரு இடம். இது அப்படியே ஃபுல் ஒரு பாறை, இங்க உட்காந்து தியானம் பண்ணிக்கலாம். இந்த இடம் ரொம்ப அற்புதமா இருக்கு, ரொம்ப சிறப்பா இருக்கு. கூட்டி கட்டி உட்காந்து ஒரு படிக்கிறதுக்கு, தியானம் பண்றதுக்கு. எப்பயுமே நீங்களும் ஃப்ரீயா இருந்தா வந்து பார்க்கலாம். அந்த காலத்துல இருந்து இதுக்காக உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளேஸ். வாங்க நம்மளும் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கலாம். எவ்வளவு வெயில் அடிச்சாலும் இங்க வந்து அந்த சில்னஸ் அப்படியே இருக்கும். இந்த இடம் அவ்வளவு அற்புதமான இடம். இந்த இடத்த பார்க்கறதுக்காக இன்னைக்கு வந்தது ஒரு சமண படுக்கைகளை தேடிய ஒரு பயணத்துல நம்முடைய இன்பம் யாத்திராவில் ரொம்ப ஒரு முக்கியமான இடம். ரொம்ப நாளா வரவன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தது. ஏற்கனவே ஒரு வட்டம் வந்திருக்கோம். இந்த இடம் ரொம்ப சிறப்பா இருக்கும். முடிஞ்சால் நம்ம கொஞ்ச நேரம் இங்க இருந்து நம்ம தியானம் பண்ணலாம். இருக்காக அரிட்டாபட்டிக்கு வந்தது இந்த இடம். இந்த இடத்த பத்தி போர்டுல என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாமா? சமண படுக்கைகள் எங்கெங்க இருக்குன்னா மதுரை மாவட்டத்துல இருக்கு, விழுப்புரத்துல இருக்கு, பாண்டிச்சேரி சுத்தி உள்ள பகுதிகள்லாம் இருக்கு. நிறைய இடத்துல செஞ்சி அந்த மாதிரி இடங்கள் நிறைய இருக்கு. இந்த சின்னம் நமது கிராமம் அல்லது மாநிலம் தேசத்திற்கு பெருமை தருவதாகும். இச்சின்னத்தை பாதுகாப்பது நமது கடமை மற்றும் கூட்டு பொறுப்பாகும். கனிவான ஒத்துழைப்புடன் இதை நல்கவும். ரொம்ப அருமையா அது பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. நிறைய நீங்க இந்த மாதிரிலாம் எழுதாதீங்க, தயவு செய்து எழுதாம. அந்த பிராத்மிக் கல்வெட்டுக்கள் பாருங்க, இதை வாசிக்க தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். நம்முடைய பேராசிரியர் சாந்தலிங்கம் ஐயா வந்து அவருடைய வழிகாட்டுதல்ல நாங்க ஒரு வட்டம் வந்திருக்கோம். இதை பத்தி இதை வாசிப்பார் அழகா. இந்த பிராத்மிக் கல்வெட்டுகளை வாசிக்கும் போது நிறைய இடங்கள்ல ஆதன் அப்படிங்கிற பெயர் வந்து நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. இதுதான் இதனுடைய சிறப்பு. இந்த இயற்கையான இந்த சூழலை வந்து நீங்க பார்த்துக்கலாம். மகிழ்ச்சி. வாங்க, ஒரு எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் வந்து ஒரு அமைதியா ஒரு நாள் இங்க வந்து தங்கிட்டு போங்க. இந்த இடத்த வந்து நீங்க வந்து ஆராய்ஞ்சு இதனுடைய விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுட்டு போங்க. நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.